அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்வுகிறது மனசு. தொடராக நாம் நமது உறவுகளுக்கு தந்து வருகின்ற காணொளி வரிசையிலே இன்றும் ஒரு அனுபவ ரீதியிலான ஒரு பகிர்வை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். கடந்த பதிவிலே நாம் தெரிவித்த கரு தெரிவித்திருந்த அந்த முஸ்லிம் காங்கிரசின் சம்பந்தமான பிரச்சார நடவடிக்கைகள் எவ்வாறு இந்த மண்ணில் ஆரம்பிக்கப்பட்டன என்கின்ற பதிவை பெருமளவிலான எமது உறவுகள் வரவேற்று மீண்டும் மீண்டும் இவ்வாறான அனுபவ ரீதியிலான பதிவுகளை இடுங்கள், இளை இளையோர்களுக்கு அவற்றை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்கின்ற ஆஹ் பின்னூட்டங்களை எமக்கு விட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே எப்போதும் அது தொடர்பான ஆஹ் ஒரு பின்னோக்கி பார்த்தல் பதிவையை இப்போது உங்கள் முன் தருகின்றேன். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு. அப்போது உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்கான அறிவிப்பு விடுக்கப்பட்டு நியமன பத்திரங்களும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முதலாவது வடகிழக்கு மாகாண சபை தேர்தலிலே போட்டியிட்டு பதினேழு ஆசனங்களை பெற்றுக் கொண்டதற்கு பிற்பாடு சந்திக்கின்ற மா முஸ்லிம் காங்கிரஸ் சந்திக்கின்ற முதலாவது உள்ளூராட்சி சபை தேர்தல் அது. முஸ்லிம் பிரதேசங்களிலே இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளை எவ்வாறாவது கைப்பற்றிவிட வேண்டும் என்ற வியூகங்களை அமைத்து முஸ்லிம் காங்கிரஸ் அப்போது தேர்தலிலே போட்டியிட்டிருந்தது. காத்தான்குடி பிரதேச சபையிலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தேர்தல் களத்திலே குதித்திருந்தது. அப்போது காத்தான்குடி பிரதேச சபையாக இருந்தது. இரண்டாயிரம் ஆண்டுதான் நகர சபையாக மாற்றப்பட்டது. அப்போது பிரதேச சபை தேர்தலிலே பெரிய அளவிலான முஸ்லிம் காங்கிரசுக்கான எதிர்ப்புகள் குறைவு. ஏனென்றால் அப்போது கிழக்கு மாகாணத்திலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அலை என்பது பாரிய அளவிலே வீசிக்கொண்டிருந்த ஒரு காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு காத்தான்குடி பிரதேச சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மிக பெரும் பலமான ஒரு அணியாக போட்டியிட்டது. அதை எதிர்த்து ஐக்கிய தேசிய கட்சியும் அப்துல் ரவுஃப் மௌலவி அவர்களுடைய தலை தலைமையிலான சுயேட்சை குழுவும் போட்டியிட்டிருந்தது. அந்த தேர்தல் பிரச்சாரங்கள் மிகவும் சூடு பிடித்திருந்தன. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பிலே தவிசாளர் பதவிக்கு போட்டியிடுவதற்கு யாரும் பெரிய அளவிலே முன்வராத அந்த சூழ்நிலை அப்போது இருந்தது. அப்போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தேர்தல் பிரச்சாரத்திலே மிகவும் கடுமையாக ஈடுபட்டிருந்தது. ஏனென்றால் ஆட்சியை முதலாவது நடைபெறுகின்ற அந்த பிரதேச சபை தேர்தலிலே கைப்பற்றிவிட வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்போடு கடுமையான பிரச்சாரங்களை முடுக்கிவிட்டிருந்தது. ஆனால் தவிசாளர் பதவிக்காக யாரை நிறுத்துவது என்கின்ற அந்த போட்டியிலே தவிசாளர் பதவியிலே போட்டியிடுவதற்கு யாரும் முன்வராத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஏனென்றால் அப்போதும் அச்சம் நிலவிய ஒரு காலப்பகுதியாக இருந்தது. இருந்தாலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு அணியை தெரிவு செய்து அந்த அணியை தவிசாளர் பதவிக்காக ஒருவரையும் பிரதி தவிசாளர் பதவிக்காக இன்னொருவரையும் என்று ஒட்டுமொத்தமாக ஒன்பது உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக வேட்பாளர்களை இறக்கியிருந்தது. இந்நிலையில் பிரச்சார கூட்டங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்தன. ஆனால் பிரச்சாரங்களை மேற்கொள்கின்ற போது ஐக்கிய தேசிய கட்சி கடுமையான எதிர்ப்புகளை கொடுத்து வந்தது. ஏனென்றால் அப்போது ஐக்கிய தேசிய கட்சி ஆளும் கட்சியாக இருந்தது. ரிஸ்வி சின்னலப்பை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அப்போது பின்னர் அவர் அப்போது அமைப்பாளராக செயற்பட்டுக் கொண்டிருந்த ஒரு காலம். அப்போது முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் எம் எச் எம் அஷ்ரப் அவர்கள் காத்தான்குடிக்கு விஜயம் செய்கின்ற ஒரு நிகழ்வு இருந்தது. அந்த காத்தான்குடியிலே கபரடி மைதானத்தில் நடைபெறுகின்ற ஒரு கூட்டத்திலும் அவர் பேசுகின்ற ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது ஒரு நாள் காலை பொழுதும் தலைவர் அவர்கள் ஒன்பது முப்பதுக்கு கபரடி மைதானத்திலே பேசுவார் என்கின்ற அறிவிப்பு முன்கூட்டியே விளம்பரமாக பொதுமக்களுக்கு சொல்லப்பட்டிருந்ததால் நிறைய மக்கள் அன்று பெருமளவிலான மக்கள் கபரடி மைதானத்திலே இப்போது நிறைய கடைகள் அமைந்திருக்கின்ற அந்த தொகுதி அந்த பகுதி தான் கபரடி மைதானமாக இருந்தது. மிக பிரபல்யமான நிகழ்வுகள் எல்லாம் தலைவர்கள் வருகின்ற போதெல்லாம் அங்கேதான் அந்த பொதுக்கூட்டங்கள் இடம்பெறும். ஆக நாங்கள் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறோம். தலைவர் அவர்கள் வரவில்லை. உடனடியாக அப்போது கட்சிக்கு பொறுப்பாக இருந்த அமைப்பாளராக இருந்த இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ மிஸ்புல்லா அவர்கள் தொலைபேசி ஊடாக, அப்போ அன்றைய கால பொழுதுகள் இப்போது அலைபேசிகள் கிடையாது, அண்ட்ராய்ட் போன்கள் கிடையாது, அப்போது நிலையான தொலைபேசிகள் மாத்திரம்தான். அந்த தொலைபேசி ஊடாக ஒரு தகவலை எனக்கு வழங்கியிருந்தார். நான் மேடையிலே பேசிக் கொண்டிருக்கின்ற போது தொடர்ச்சியாக நீங்கள் பேசிக்கொண்டிருங்கள், தலைவர் வருகின்ற வரை தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருங்கள் என்று நான் நினைக்கின்றேன். கிட்டத்தட்ட ஒன்பது மணியிலே இருந்து பதினோரு மணி பதினொன்று முப்பது மணியையும் தாண்டுகிறது. சுமார் இரண்டு அல்லது இரண்டரை மணித்தியாலங்களுக்கு மேல் நான் அந்த கூட்டத்திலே உரையாற்றி கொண்டிருந்தேன். திடீரென தலைவர் வந்து விட்டார். தலைவர் வந்து மேடையிலே ஏறிய ஏறி சற்று நேரத்தில் அரங்கிலே மேடையிலே நான், எனக்கு அருகிலே தலைவர் அவர்கள், அதே போன்று சகோதரர் எம்எல்ஏ மிஸ்புல்லா அவர்கள், இன்னும் கட்சியிலே சில முக்கியஸ்தர்களும் நின்று கொண்டிருந்தார்கள். திடீரென அங்கே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள தொடங்கினார்கள். மிக பாரிய சத்தத்தோடு துப்பாக்கியால் மேடையை நோக்கி சரமாரியாக துப்பாக்கி வெட்டுகள் மேடையை நோக்கி வந்தன. அங்கே மக்கள் எல்லாம் மைதானத்திலே படுத்து விட்டார்கள். கபரடி மைதானத்திலே படுத்து விட்டார்கள். மிக அதிகமான துப்பாக்கி வெட்டுகள் கிட்டத்தட்ட நேரடியாக எங்களை நோக்கியும் சில வெட்டுகள் வந்தன. அல்லாஹ் பாதுகாத்தான். எனக்கோ தலைவருக்கோ அல்லது சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்களுக்கோ ஏனைய சிலர் அங்கிருந்தவர்களுக்கோ அந்த துப்பாக்கி குண்டுகள் பாயவில்லை. வானை நோக்கி கூடுதலான துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்தன. மிக கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் ஒரு ஏழு எட்டு நிமிடங்கள் அல்லது பத்து நிமிடங்கள் தொடர்ச்சியாக துப்பாக்கி வேட்டுக்கள் எங்களை நோக்கி தீர்க்கப்பட்டன. அல்லாஹ் பாதுகாத்தான். எங்கள் யாருக்குமே துப்பாக்கி சன்னங்கள் பாயவில்லை, வேட்டுக்கள் பாயவில்லை. நாங்கள் உயிரோடு தப்பிவிட்டோம். அதில் நான் நினைக்கின்றேன் எங்களுடைய சகோதரர் ரவுஃப் அவர்கள் அப்போது நான் நினைக்கின்றேன் எங்களுடைய பாராளுமன்ற இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்களுடைய பிஏயாக இருந்தார், தனிப்பட்ட உதவியாளராக இருந்த சகோதரர் ரவுஃப் அவர்கள் இப்போதும் இருக்கிறார். அவருக்கு சிறிய காயம் ஏற்பட்டது.
வேறு எந்த விதமான ஆபத்துகளும் அல்லாஹ் பாதுகாக்க ஒன்றும் யாருக்கும் ஏற்படவில்லை. ஆக அவ்வாறான துப்பாக்கி முனையிலே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு சிலர் அந்த காலகட்டங்களிலே முனைந்தார்கள். ஆனால் அல்லாஹ் அவற்றை எல்லாம் கை கைகூட செய்யவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், ஆறு ஆசனங்களை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் சகோதரர் காசிம் அவர்களுடைய தலைமையிலே, அவர்தான் பின்னர் பிரதேச சபையினுடைய தவிசாளராக வந்தார். இரண்டு ஆசனங்களை அப்துல் ரவுஃப் மௌலவி அவர்களுடைய சுயேட்சை குழுவும், ஒரு ஆசனத்தை ஐக்கிய தேசிய கட்சியும் ஜேவிபி இப்ராஹிம் என்கின்ற இப்ராஹிம் ஆசிரியர் அவர்கள் அதன் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். ஆக ஒன்பது ஆசனங்களும் இவ்வாறு பகிர்ந்து கொள்ளப்பட்டன. ஆறு ஆசனங்கள் முஸ்லிம் காங்கிரஸ், இரண்டு ஆசனங்கள் அப்துல் ரவுஃப் மௌலவி தரப்பிலே சுயேட்சை குழுவாக போட்டியிட்டவர்களுக்கு, ஒரு ஆசனம் ஐக்கிய தேசிய கட்சிக்கு. இங்கே நான் என்ன இதை சொல்ல வருகின்றேன் என்றால், அவ்வாறான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில், அவ்வாறான ஒரு மிக பயங்கரமான ஒரு சூழ்நிலையில் தான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இந்த மண்ணிலே தேர்தல்களிலே போட்டியிட்டிருந்தது. என்னை கூட சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்கள் அந்த தேர்தலிலே போட்டியிடுமாறு மிகவும் வற்புறுத்தினார். நான் என்னுடைய தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காத்தான்குடி பள்ளிவாயிலே படுகொலை செய்யப்பட்டிருந்தார். எனக்கு குடும்ப சுமை நிறைய இருந்தது, பெண் பிள்ளைகள் எனக்கு பின்னால் இருந்தார்கள். ஆக அவர்களை கரையேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு பாரிய குடும்ப சுமையோடு இருந்ததால் நான் அப்போது நான் நினைக்கின்றேன் வேட்பு மனுவிலே தாக்கல் செய்துவிட்டு நான் அவற்றை டிபெக்ஸ் கொண்டு அளித்த ஞாபகம் எனக்கு இருக்கிறது. அப்போது அப்போது சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்கள் சொன்னார், நீ எப்படியாவது போட்டியிடு, பிரச்சனையிலே நாம் குடும்ப பிரச்சனைகளை பார்த்துக் கொள்வோம். இல்லை, எனக்கு முக்கியமாக தெரிந்ததெல்லாம் அப்போது என்னுடைய குடும்ப பிரச்சனை. ஆகவே அப்போது இருந்த சூழல் அப்படித்தான், வேட்பாளர்கள் சுட்டுக் கொல்லப்படுகின்ற காலம், ஏதும் நடந்துவிட்டால் என்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்கு யாரும் இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலை, தந்தையும் பள்ளிவாயிலே படுகொலை செய்யப்பட்டு விட்டார். ஆகவே நான் தேர்தலிலிருந்து ஒதுங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அப்போது எனக்கு சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார், சேர்மன் போஸ்ட் என்பது உன்னுடைய வீட்டு கதவை தட்டுகிறது, நீ வேண்டாம் என்று ஒழிக்காதே, பின்னர் நீ வருந்த வேண்டி வரும் என்று. உண்மையிலே அவருடைய அந்த அந்த வார்த்தையின் பெருமானத்தை நான் அதற்கு பிற்பாடு பல தேர்தல்களிலே போட்டியிட்ட போது நான் அதை உணர்ந்து கொண்டேன். ஆக வாய்ப்பு கிடைக்கின்ற போது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த தத்துவம் அல்லது அந்த சித்தாந்தம் எனக்கு இப்போது புரிகிறது. ஒருவருக்கு வாய்ப்பு எப்போது கிடைக்கிறதோ அந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பை நழுவ விடுகின்ற போது மீண்டும் ஒரு முறை அந்த வாய்ப்பு கிடைப்பது கஷ்டமாக இருக்கும். ஏனென்றால் ஆஹ் நம்மை தேடி வருகின்ற வாய்ப்பு அது. எனக்கு அந்த காலகட்டங்களிலே சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்கள் என்னை ஆஹ் தவிசாளர் வேட்பாளராக நிறுத்த நிறுத்திய போது நான் வேண்டாம் என்று ஓடினேன். அது பின்னர் அவற்றை பெற்றுக் கொள்வதில் பாரிய சிரமங்கள் இருந்தன. ஆக முஸ்லிம் காங்கிரஸ் என்கின்ற முஸ்லிம் சமூகத்தினுடைய அன்றைய அரசியல் இயக்கம் இந்த மண்ணிலே இவ்வாறெல்லாம் பல்வேறு விதமான கஷ்டங்களோடும் துன்பியல் பின்னணிகளோடும் தான் விளக்கப்பட்டது என்கின்ற அந்த பதிவை இந்த பதிவிலே விட்டு மீண்டும் ஒரு இன்ஷா அல்லாஹ் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கின்ற வரை உங்களிடம் விடைபெறும் நான் டி எல் ஜோஃபர் கான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.